வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன தகவல்களை பார்க்க போகிறோம்னா, கடந்த வாரத்தில் நடந்த நிகழ்வுகளை ஒட்டுமொத்தமாக வந்து நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இந்த நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. நம்ம வீடியோ யாரும் டிக்டாக்கில் பார்த்தாலும் மேலே இருக்க பயோவில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. வணக்கம் மக்களே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போவோம். என்ன அப்படின்னா, கடந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிர்வலைகளை தமிழக அரசியலில் ஏற்படுத்தினது வந்து EPS செங்கோட்டையன் மோதல். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து டேரிஃபு, இந்தியாவும் அதாவது மோடியும் நானும் வந்து மிக நெருங்கிய நண்பர்கள், எங்களுக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த டிப்ளமேட்டிக் உறவு வந்து தொடர்ந்து சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கு, நத்திங் டு ஓரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் கொடுத்துருந்தாப்புல. அதற்கு அடுத்தது வந்து மோடி புட்டின் சி சந்திப்பு, அந்த SCO மாநாட்டில் நம்மளுடைய பாரத பிரதமர்கள் கலந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தினார். இன்னும் ஒரு மிகப்பெரிய இந்தியர்களுக்கு ஒரு சிறப்பான செய்தி என்ன அப்படின்னா, GST வரி குறைப்பு. மிகப்பெரிய அளவில் வந்து GST வந்து குறைச்சி, அதாவது வந்து ஒரு 5%, 12%, ஒரு மூன்று ஸ்லாப்பில் வந்து லக்ஸுரி ஃபுட்டுக்கு வந்து 40% சிறப்பாக வந்து ஒரு சிஎஸ்டியை குறைச்சி இந்த சமயத்தில் ஒரு தீபாவளி சமயத்தில் ஒரு சிறப்பான ஒரு போனஸ் எல்லா மக்களுக்கும் கொடுத்த ஒரு நிகழ்வு ஒன்று. அதற்கு அடுத்தது மீண்டும் ஒரு ட்ரம்ப் தான். ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணார், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து டெக் ஜாம்பவான்களுடைய சிஇஓஸையும் வரவழைச்சி ஒரு டின்னர் ஒன்று கொடுத்து, இன்னும் அமெரிக்காக்குள்ளே நீங்கள் வந்து மிகப்பெரிய முதலீடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியன் அளவுக்கான முதலீடு வந்து அமெரிக்காவில் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டாக அறிவிச்சிருந்தது. அதற்கடுத்த முக்கியமான நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சிங்கப்பூர் பிரதமரினுடைய இந்திய விஜயம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்தியா சிங்கப்பூர் ஒரு 60 ஆண்டு கால ஒரு டிப்ளமேட்டிக் உறவு, எண்ணற்ற ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாயின. இன்னொரு மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VIKRAM 32 Bit இந்த சிப்பு வந்து இந்தியா வந்து சொந்த தயாரித்து அதை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, BRICS வெர்சஸ் குவாடில் வந்து இந்த டாலரை வந்து காலி பண்ணுறதுக்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு சிறிய தகவலும் போன வாரத்தில் வெளியாகிட்டு இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, MiG-21க்கு ஓய்வு கொடுத்துட்டு AMCA Su-37 வந்து டெவலப் பண்ணுறது, மன்னிக்கணும், Su-57 வந்து இந்தியாவில் தயாரிக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு மிக ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, பிரான்ஸோட சஃப்ரான் நிறுவனத்தோட சுமார் 200 ஃபைட்டர் ஜெட்டு என்ஜின்ஸை தயாரிப்பதற்கான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது மட்டும் இல்லாமல் ஆசியா கோப்பை 2025ஓட இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் கிரிக்கெட் பேட்டிலும் வந்து இதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக வந்து போன வாரத்தில் நிகழ்ந்தது. ஓகே மக்களே, இதுதான் போன வாரத்தில் நிகழ்ந்த ஒரு சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் லைட்டாக எலாபரேட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ வந்து மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சுக்குவோம். ஓகே, ADMK உட்கட்சி பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலமாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு கடந்த 10 தேர்தல்களில் இந்த ADMK வந்து எடப்பாடி தலைமையிலான இந்த நிர்வாகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியெல்லாம் ஒன்றும் அடையலை, கண்டினியூஸான ஒரு தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால பொதுவாகவே தமிழகத்தில் வந்து என்ன ஒரு பேச்சு போயிட்டுருக்கு அப்படின்னா, ADMK அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்தித்தா மட்டும்தான் வந்து இந்த வெற்றி அடைய முடியும். எடப்பாடி அவர்கள் தனித்து இந்த யாரையும் நான் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியில் போயிட்டு இருந்தார் அப்படின்னா மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து ADMK கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து பரவலாகவே கட்சி பேதமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே நினைக்கிறாங்க. இதையே தான் திரு செங்கோட்டையன் அவர்களும் நினைக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2026 ஆளும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்த ADMK வந்து அனைத்து பிரிந்து போனவர்களையும் வந்து ஒன்றிணைச்சு தான் வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 முக்கியமான நிர்வாகிகள் வந்து போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசியதாகவும் ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி. அதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியானுச்சு. இதை தொடர்ந்து கடந்த வாரம் திரு செங்கோட்டையன் அவர்கள், இவர் வந்து ஒரு மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கினப்பயே ADMKவுடைய பொருளாளராக இருந்தவர். கிட்டத்தட்ட 77 50 ஆண்டுகளாக எம்எல்ஏவாக இருக்கார். இவர் வந்து ஈரோட்டில் வந்து இவர் வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரும் தலைவர். ஈரோடு ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தில் இவர் ஒரு பகுதியை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். இவர் இல்லாமல் ஈரோடு வந்து ADMKல இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கடந்த வாரத்தில் பத்திரிகையாளர் சந்தித்து இன்று 10 நாட்களுக்கு வந்து நான் வந்து தலைமைக்கு வந்து டைம், அதாவது வந்து 10 நாட்களுக்குள் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு முடிவு பண்ணி அனைத்து பிரிந்து போன அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை வந்து சந்திக்கணும், அதற்கான முடிவை வந்து 10 நாட்களுக்குள்ளே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இதை வந்து நீங்கள் ஒத்துக்கலை அப்படின்னா, இதுக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் 10 நாட்களுக்கு அப்புறம் இந்த ஒத்த கருத்துடையவர்களோடு சேர்ந்து இவர்களை ஒன்றிணைக்க நாங்கள் வந்து பாடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுநாளே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கிய ஒரு அறிவிப்பை அறிவித்தார். இதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஈரோடு ADMKல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நெருக்கி ஒரு 5000 நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் அல்ல, நிர்வாகிகளே வந்து இந்த ADMKயிலிருந்து ராஜினாமா செய்து கடிதம் கொடுத்திருக்கிறதா பரபரப்பான தகவல். இதில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்களும் வந்து தன்னுடைய கட்சி பதவியை வந்து ராஜினாமா செய்து கடிதம் அனுப்பியிருக்கிறார். எடப்பாடி அவர்களும் நெருக்கி ஒரு 5000க்கும் மேற்பட்டவர்களை வந்து நீக்கியிருக்கிறதாகவும் தகவல் வந்து போய்கிட்டு இருக்கு. இது வந்து தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. இந்த ஒரு நிலைமை வந்து எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரம்போட டேரிஃபு ஒரு யூட்டன், இந்தியா மீது ஒரு சாஃப்ட்டு, ஒரு ட்ரம்ப் இவ்வளோ நாள் ஒரு ஆணவமாக பேசிக்கிட்டு இருந்த இது போய் இந்த SCO சம்மிட்டுக்கு அப்புறம் ட்ரம்போட பேச்சு வந்து லைட்டாக வேறு விதமாக சென்றிருக்கு. என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ட்ரம்பும் மோடியும் நானும் வந்து மிக நெருங்கிய நண்பர்கள், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான இந்த ஒரு உறவு வந்து சிறப்பாக தான் போய்கிட்டு இருக்கு, நத்திங் டு ஒரி அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காப்புல. இது வந்து லைட்டாக சாஃப்ட் கார்னர் எடுக்கிற மாதிரியான ஒரு இது தெரியுது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவினுடைய டெக் ஜாம்பவான் எல்லாம் கூப்பிட்டு அனைத்து சிஓகளையும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து வச்சு நீங்கள் வந்து எல்லாரும் அமெரிக்காவில் வந்து தொழிலை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்காரு. அதில் ஒவ்வொரு சிஓவையும் கூப்பிட்டு நீ எவ்வளோ கொடுத்த, நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணுறீங்க வரிசையாக கேட்டுட்டு வர்றாரு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஏ சாம் ஆல்ட்மன் வந்து ஒரு 600 பில்லியன் டாலருக்கும், திரு நம்ம சுந்தர் பிச்சை அவர்கள் 250 பில்லியன் டாலர் அளவுக்கும் அப்படியே வரிசையாக சொல்லிட்டு வராங்க. அப்புறம் ஒட்டுமொத்தமாக இது வந்து 1 ட்ரில்லியன் அளவுக்கான மிகப்பெரிய ஒரு முதலீடு வந்து அமெரிக்காவில் வந்து தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திரு ட்ரம்ப் அவர்கள் வந்து அறிவிக்கிறார். இதுதான் ஒன்று. இன்னொன்று மிக முக்கியமான ஒரு கமெண்டு இந்த SCO மாநாட்டில் வந்து பார்த்துட்டு ட்ரம்ப் அவர்கள் எடுத்தது வந்து எப்படின்னா, அதாவது சீனாவினுடைய இந்த இதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸில் ரஷ்யாவும் இந்தியாவும் வந்து நாம் தொலைச்சிட்டோம், சீனாவினுடைய இந்த இருளுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் மூழ்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியில் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாப்புல. அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா GST வரி குறைப்பு 2025 மிக முக்கியமான அறிவிப்பாக நாம் இதை கருதலாம். GST வரி குறைப்புங்கிறது ரொம்ப நாளாக மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. நிறைய பொருட்களுக்கு 28% வரி வந்து உயர்த்தியிருந்தாங்க. நிறையா உணவுப் பொருட்கள் மட்டும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெயினாக வந்து வீடு, இந்தியாவில் வந்து நடுத்தர மக்கள் வந்து அதிகம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்க வந்து ஒவ்வொருத்தர் வீடு கட்டையிலையும் இதோட வந்து சிமெண்ட்டு கம்பி இதோட விலைவாசி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு இது இருந்துச்சு. அதுக்கு வந்து 18ல் 28லேருந்து 18% 12% குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் நோட் புக்ஸு, படிக்கிற சம்மந்தப்பட்ட பொருட்கள், பென் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா GST இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மிக ஒரு சிறப்பான அறிவிப்பு. இது மக்களுக்கு உண்மையிலேயே ஒரு தீபாவளிக்கு ஒரு போனஸாகவே சொல்லலாம்.
மக்களுடைய ஒரு மாதாந்திர செலவில் வந்து நெருக்கி ஒரு மாதத்திற்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுறாங்கன்னா ஒரு 2,000 ரூபா இதில் வந்து மிச்சப்படுத்தலாம் இந்த GST அறிவிப்பின் மூலம். இது ஒரு சிறப்பான ஒரு இதுவாகவே வந்து எல்லாருமே கருதுகிறாங்க இந்த GSTயோட குறைப்பு. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சிங்கப்பூர் கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால இந்த டிப்ளமசியை வந்து இரு நாட்டு தலைவர்களும் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இதில் வந்து திரு நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று திரு லாரன்ஸ் வோங் அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தார். இதில் வந்து மிக முக்கியமான இரண்டு ஒப்பந்தங்களை நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்தியா வந்து இந்த செமிகண்டக்டர் இதில் வந்து உற்பத்தி வந்து இந்தியாவில் தொடங்கணும்னு சொல்லி மிக ரொம்ப காலமாகவே நரேந்திர மோடி அவர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காப்புல. இதில் இந்தியாவும் சிங்கப்பூரும் இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியை தொடங்குவதற்கான ஒரு அக்ரிமெண்ட்டு இது வந்து குஜராத்தில் தொடங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் ஒன்று திறக்கிறாங்க. குஜராத்லேயுமே வந்து இந்த செமிகண்டக்டர் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு பயிற்சி, தொழில்நுட்ப பயிற்சி இதை வந்து தொடக்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லலாம். சிங்கப்பூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விண்வெளி ஆராய்ச்சி, ராக்கெட் தொழில்நுட்பம், அது மட்டும் இல்லாமல் அணு மின்சாரம் தயாரிக்கிறது, இதில் வந்து இந்தியாவினோட ஒரு உதவியை வந்து நாடி இருக்காங்க. இரண்டு நாடுகளுக்குமே இடையில் ஒரு அற்புதமான ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிக்ஸில் வந்து இந்த குவாடில் நடக்கக்கூடிய விவாதத்திற்கு, அதாவது இந்தியாவில் நடக்கணும், அதுக்கு வந்து அடுத்த மாதம் நடக்க போகுது. அதுக்கு வந்து அமெரிக்க அதிபர் வந்து நான் வந்து வரலை, எனக்கு முக்கியமான வேலை இருக்குங்கிற மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த டேரிஃப் விவகாரத்துக்கு அப்புறம் குவாடோட வந்து பலகீனமாயிருச்சு அப்படின்னு தான் நாம் சொல்லலாம். பிரிக்ஸ் வந்து பேமெண்ட்ஸ் வந்து உருவாக்குறதுக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. டைரெக்டாக பிரிக்ஸ் பேமெண்ட்னு சொல்லாமல் வேறு விதமான ஒரு டிரான்சாக்ஷனை வந்து தங்களுடைய நாடுகளுக்கு, பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள செயல்படுத்துவதற்கான ஒரு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகள் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் இந்தியாவினுடைய ரிசர்வ் பேங்க் டீம் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நமக்கு தகவல் வருது. இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா MiG-21 கிட்டத்தட்ட ஒரு 40 ஃபைட்டர் ஜெட் நம்மள்கிட்ட இருக்குது. அதை வந்து நம்ம ஓய்வு கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வந்து நம்மளுடைய சொந்த தயாரிப்பான தேஜஸ் MK1 MK2 வந்து நாம் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆம்காவுடைய இந்த ஒரு 14,000 கோடி அரசாங்கம் வந்து அறிவித்து அதை டெவலப் பண்ண போகிறாங்க. GE fighter jet engine வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. மாதத்துக்கு 2 404G fighter jet வந்து நமக்கு இப்போ வருவதற்கான இது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் வந்து ஒரு 100 ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை GE நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் கொடுப்பதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில் பிரான்சினுடைய சஃப்ரான் நிறுவனத்துடன் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரில் இந்த ஃபைட்டர் ஜெட் இன்ஜினை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான மிக ஒரு முக்கியமான ஒப்பந்தம் வந்து சைன் ஆகிருக்குது.
Su-57 இந்தியாவில் தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தகவல் வருது மக்களே. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Asia Cup India versus Pakistan cricket battle வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இதுதான் கடந்த வாரங்களில் நம்மளை ஆக்கிரமித்த மிக முக்கியமான நிகழ்வுகள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.